சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் கடந்த ஆண்டு அமலாக்கத்துறையினரால் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு தற்பொழுது நிபந்தனைகளுடன் ஜாமீனை வழங்கியிருக்கின்றது உச்சநீதிமன்றம். இந்த சூழலில் இந்த ஜாமீனை கொண்டாடும் விதமாக திமுகவினர் பட்டாசுகளை வெடித்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தற்போது நம்மிடையே இணைப்பில் பாஜக மாநில செயலாளர் திரு அஸ்வத்தாமன் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு நிபந்தனைகளுடன் கூடிய ஜாமீனானது வழங்கப்பட்டிருக்கின்றது. இதனை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? அடுத்தடுத்து என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் என எதிர்பார்க்கிறீர்கள்?
இது ஜாமீன் தான், விடுதலை அல்ல. இத்தனை நாட்கள், எனக்கு தெரிந்து 400 நாட்களுக்கும் மேலாக அவர் சிறையில் இருக்கிறார். இத்தனை முறை ஜாமீன் மறுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லும் பொழுதே நீதிமன்றம் இந்த வழக்கு எவ்வளவு வெயிட்டேஜ் கொடுக்குது, கிராவிட்டி எந்த அளவிற்கு இந்த வழக்கிற்கு கொடுக்கிறது அப்படிங்கிறது தெரியுது. திராவிட மாடல்ல ஒரு அமைச்சர் ஜெயிலுக்கு போன ஒருத்தரை அமைச்சராக நீடிக்க செய்வதும், அவர் வெளில குற்ற ஊழல் வழக்குல உள்ள சென்று வெறும் ஜாமீன், நிபந்தனை ஜாமீன்ல வெளில வர்றதை ஒரு சந்தோஷமாக கொண்டாடுவதும், ஊழலை திராவிட மாடல் திமுக வெளிப்படையாகவே தங்களுடைய கொள்கையாக அறிவிக்கிறது. ஊழல் செய்வதில் எந்த விதமான தவறும் இல்லை, ஊழல் செய்வதுதான் எங்களுடைய உயர்ந்த லட்சியம் என்று மக்களுக்கு அறிவிப்பதாகவே இதை பார்க்க முடியும். ஹலோ,
சார், தற்பொழுது அவருக்கு கைது செய்யப்பட்ட பிறகு அவர் அமைச்சர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்ததை அடுத்து தற்பொழுது ஜாமீனானது வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் எதிர்காலத்தில் அவருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்படுமா என்ற கேள்வியானது எழுந்திருக்கின்றது. இதனை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
நீங்க மீண்டும் அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது என்று சொன்னால் அது உச்ச நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலுக்கு எதிரானதாக அமைந்துவிடும். ஆகையால அவங்க பெயில்ல இருக்கணும், பெயில் கேன்சல் ஆகாம இருக்கணும், ஜாமீன் ரத்து செய்யப்படாமல் இருக்கணும்னு சொன்னா உயர்நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில அவர்கள் செயல்பட்டால் மட்டும்தான். ஏன்னா இப்ப இருக்கிறது ஒரு ஜாமீன் தானே ஒழிய விடுதலை அல்ல.
நன்றி திரு அஸ்வத்தாமன், இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.